பாகிஸ்தானுக்கு பிறகு இப்போ வங்கதேசத்திற்கும் தண்ணீர் விவகாரத்தில் இந்தியா அதிரடி காட்டுகிறதா? கங்கை நதி ஒப்பந்தம் காலாவதியாகிறது. அடுத்து என்ன நடக்கும்? நிலைமை இதுதான் நண்பர்களே. பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்திய பிறகு இந்தியா இப்போ வங்கதேசத்துடனான கங்கை நதிநீர் ஒப்பந்தத்தையும் மறுபரிசீலனை செய்யப்போவதாக அதிரடியாக அறிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் அடுத்த வருடம், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் முடிவடையவிருக்கிறது. இந்தியாவிற்கு இன்னும் கூடுதல் தண்ணீர் தேவைப்படுவதாக மத்திய அரசு தரப்பில் வங்கதேசத்திடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கங்கை நதியிலிருந்து கூடுதலாக சுமார் முப்பதாயிரம் முதல் முப்பத்தைந்தாயிரம் கன அடி தண்ணீரை கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தவிர சில அரசியல் தலைவர்கள் பாகிஸ்தானுக்கு தண்ணீர் நிறுத்தியது போல வங்கதேசத்திற்கும் தண்ணீர் விநியோகத்தை நிறுத்த வேண்டும் என்றும் பகிரங்கமாக பேசி வருகின்றனர். இது வங்கதேசத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நம் விவசாயிகளின் வாழ்வாதாரம், நாட்டின் வளர்ச்சி என பல விஷயங்கள் இதில் அடங்கியுள்ளன. இந்தியா வங்கதேசம் உறவில் இந்த தண்ணீர் விவகாரம் எந்த திருப்பத்தை ஏற்படுத்தும்? ஒருபுறம் இந்தியாவின் தேவை, மறுபுறம் அண்டை நாட்டின் கவலை. இந்த விவகாரத்தில் உங்களின் கருத்து என்ன? எதிர்காலத்தில் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.